அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கூட்டுறவு தணிக்கையில் தணிக்கை தரநிலைகள் பாடம் 13 ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி கடன் சார்பற்ற சங்கங்களில் ஒரு கிளாஸ் போட்டேன், 8th lesson போட்டேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஃபோன் பண்ணி என்னங்க 40 மினிட்ஸ் போட்டிருக்கீங்களே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு லெசன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 to 35 pages இருக்குது. ஓகே, ஒரு பேஜுக்கு ஒரு 1.5 மினிட்ஸ் தான் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் அப்படி பிரித்து தான் பார்க்கணும். ஒரு லெசனாக கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா அதோட சாட்டிஸ்ஃபிகேஷன் லெவலே வேறு. டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு லெசன் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா அப்பாடா எனக்கு இந்த இதில் எல்லா விஷயமும் தெரியும் அப்படின்றதுனால தான் இது கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் இந்த ஸ்டடி மெத்தட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க கிளாஸ்க்குள்ளே போகலாம். சரி, ஓகே. தணிக்கையோட தரநிலைகள். இந்த தணிக்கை பணி வந்து சிறப்பாக நடைபெறணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 1977 பன்னாட்டு கணக்காளர் இணையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு ஆரம்பிக்கப்படுது. இது எங்கே ஆரம்பிக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெர்மனி நாட்டில் மியூன்ச் நகரத்தில் ஆரம்பிக்கப்படுது. இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு கைட்லைன்ஸ் மாதிரி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அது வந்து ஸ்டாண்டர்ட்ஸாக நல்லா முன்னேறும். அதுக்கப்புறம் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷூர்டு ஸ்டாண்டர்ட்ஸ் அப்படியே வளர்ச்சி அடையும். இதுதான் இங்கே சொல்லியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பன்னாட்டு தணிக்கை வழிகாட்டு நெறிமுறைகள் அப்படின்ட்டு ஒன்று உருவாக்குறாங்க. அந்த நெறிமுறைகள் என்ன ஆகுதுன்னா, பின்னால் பன்னாட்டு தணிக்கை தரநிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு பரிணாம வளர்ச்சி அடையுது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னாட்டு தணிக்கை மற்றும் காப்புறுதி தரநிலைகள் அப்படின்ட்டு பெயர் மாற்றம் அடையுது. இதுதான் அதோட விஷயம். Guidelines, standards, assured standards. இதே நெக்ஸ்ட் பேரா வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த தணிக்கை தரநிலைகள்ன்றது வந்து ஒவ்வொரு நாட்டிலையும் அந்த அந்த நாட்டில் என்ன கணக்கு பதிவியல் முறை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி மாறுது. இதே இந்தியாவில் என்ன கணக்கியல் பதிவு முறை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸி, பட்டய தணிக்கை அப்படின்ற விஷயம் ஃபாலோ பண்ணுது. 1949 இந்திய ஒன்றியம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்திய தணிக்கை தரநிலைகள் அப்படின்ட்டு ஒரு செட் ஆஃப் ரூல்ஸை எடுத்துகிட்டு வந்து விளக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, இந்த தணிக்கை தரநிலைகள் என்ன, எதுக்காக அப்படின்னா, ஒரு தணிக்கையாளர் ஒரு நிறுவனத்தில் சுதந்திரமாக அவரோட தணிக்கை பணியை முடித்து உண்மையாகவே அந்த நிறுவனம் அந்த வருஷத்தில் நிகர பயன் இருக்கா இல்லை நிகர நட்டம் இருக்கா, இந்த விஷயத்த சொல்கிறதுக்காகத்தான் இந்த தணிக்கை தரநிலைகள் கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த தணிக்கைக்கு தேவையான ஒரு அடிப்படை நெறிமுறைகள் வந்து ஒரு 9 விஷயம் கொடுத்துருக்காங்க. அது அப்படியே கீழே பார்த்துக்கணும். அதாவது வந்து நம்பகத்தன்மை, எந்த நோக்கத்திற்காக சுதந்திரமாக பண்ணணும், திட்டமிடுதல் பண்ணணும், முறையாக எல்லாத்தையும் டாக்குமெண்ட் பண்ணணும், என்னென்ன கணக்கியல் பணி இருக்கோ அதெல்லாம் முடிச்சிருக்கணும். இந்த 9 பாயிண்ட் இருக்கும். நீங்கள் ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கலாம். அப்படியே நெக்ஸ்ட்டு வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தணிக்கை தரநிலைகள் வந்து அவங்களோட நோக்கத்தின் அடிப்படையில் ஒரு 5 வகையாக பிரிக்கிறாங்க. சரிங்களா? இந்த நோக்கத்தின் அடிப்படையில் 5 வகையாக பிரிக்கிறாங்க. அது என்னென்ன நோக்கம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து சர்வதேச அளவில் பன்னாட்டு தணிக்கை தரநிலைகள் எல்லாம் இது வந்து நிறைய கண்ட்ரிஸ் ஃபாலோ பண்ணுறது பன்னாட்டு தணிக்கை தரநிலைகள் தான். செகண்ட் ஒன் வந்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்திய தணிக்கை தரநிலைகள். இதுதான் இந்தியாவில் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். தேர்ட் வந்து பன்னாட்டு நிதிநிலை அறிக்கை தரநிலைகள். அதாவது வந்து நிறைய நாடுகளில் வெறும் நிதிநிலைக்காக மட்டும், ஓகேவா, பேங்கிங்கு அந்த ஃபினான்ஷியல் ரிப்போர்ட்காக மட்டும் ஃபாலோ பண்ணுற அந்த தரநிலை. பன்னாட்டு பொதுத்துறை நிறுவன கணக்கியல் தரநிலைகள், இந்த பப்ளிக் செக்டார்ஸ்லாம் இருக்கு இல்லையா, கூட்டுறவுத்துறை, அதுக்கப்புறம் கல்வி வளர்ச்சித்துறை, அந்த மாதிரி துறையில் மட்டும் ஃபாலோ பண்ணுற தரநிலைகள். அஞ்சாவதாக வந்து பார்த்திங்கன்னா நிறுவனத்தின் அகத்தணிக்கை தரநிலைகள். நிறுவனத்தின் அகத்தணிக்கைன்னா கம்பெனிக்குள்ளே நம்ம ஃபாலோ பண்ணுற ஆடிட். இது மொத்தம் 5 டைப் இருக்குது. இதோட நோக்கம், தணிக்கை தரநிலைகளோட நோக்கம் எத்தனை வகையாக பிரிக்கப்படுதுன்னு கேட்டால் 5. நெக்ஸ்ட் வந்து இந்த இந்திய தணிக்கை தரநிலைகளில் ஒரு சில இம்பார்ட்டண்ட்டான விஷயம் அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஏழாவது தணிக்கை தரநிலை 7 அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பணப்புழக்கம் குறித்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 12 வந்து வருமான வரி குறித்தது. 16 வந்து சொத்துகள், ஆலைகள் மற்றும் இயந்திரங்கள். 19 வந்து பார்த்திங்கன்னா பணியாளர் நலன். இதே வந்து 23 வந்து கடன் வாங்கும் செலவு. நிறைய பேர் யோசிக்கலாம் என்ன இதெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் கொஞ்சம் கொஷின் வந்து கொஞ்சம் எக்ஸ்பேண்டடாக எலாபரேட்டடாக கேட்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புக்கிலேருந்து இந்த மாதிரி கொஷின்ஸ் தான் ரைஸ் பண்ணுவாங்க. மேட்ச் the following மாதிரி கொடுத்துட்டு நம்மள மேட்ச் பண்ண சொல்லுவாங்க. ரெண்டு விஷயம் இதில் ஒரு சின்ன ட்ரிக் இருக்குது. நல்ல ஃபேன்சியாக இருக்கிற நம்பர் கண்டிப்பாக பார்த்துக்கணும், ரொம்ப சின்னதாக இருக்கிறதையும் பார்த்துக்கணும், ரொம்ப பெரிய எக்ஸ்பான்ஷனையும் பார்த்துக்கணும். இது 3 தான் ஃபஸ்ட்டு கேட்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் மாட்ரேட்டாக வர்றது கொஷின்ஸ் எல்லாம் ரைஸ் ஆகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 33 ஒரு பங்கு ஈட்டும் வருமானம், அதாவது சங்கம், லாபம் ஈட்டும் சங்கம். அதுக்கப்புறம் 36 பலவீனமான சொத்துக்கள், 38 புலனாகா சொத்துக்கள், 42 வேளாண்மை பற்றிய தரநிலைகள். ஓகேவா? அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து 107 நிதிநிலை ஆவணங்கள், டாக்குமெண்ட்ஸ்லாம் எப்படி அந்த தரநிலை எப்படி அது வெளிப்படுத்துறது அப்படின்ட்டு அதுக்கு ஒரு செட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். அதுக்கப்புறம் தணிக்கை தரநிலை 111 கூட்டு ஒப்பந்தங்கள் அப்படின்றத பற்றி பார்க்கணும். 116 குத்தகைகள். இந்த விஷயந்தான் புக்கில் இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் புக் எடுத்து வச்சுட்டு அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்த்தீங்கன்னா போதுமானதாக இருக்கும். இதை இந்த மேற்கட்ட தணிக்கை தரநிலையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஒரு தணிக்கையாளர் வந்து அரசோட ஸ்கீம் என்ன, பதிவாளரோட சுற்றறிக்கை என்ன, சங்கத்தோட விதி என்ன, சங்கத்தோட துணை விதி என்ன, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் ஒரு தணிக்கையாளர் அந்த தணிக்கை பணியை மேற்கொள்ள வேண்டும். இதோட இந்த லெசன் கம்ப்ளீட் ஆகுது. இந்த வீடியோ கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு என்ன கிளாஸ் வேணும் அப்படின்றது நீங்கள் சொன்னீங்கன்னா டெஃபினட்டாக நம்ம மூவ் பண்ணலாம். Thank you.